முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வள்ளி மணவாளனுக்கு தண்டாயுதபாணிக்கு பழனி ஆண்டவருக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேண்டிய வரமதை தரும் முருகா, ஞான பழத்தினை வென்றிடவே மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேண்டிய வரமதை தரும் முருகா, ஞான பழத்தினை வென்றிடவே மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. அறுபடை வீடும் இருக்கையிலே அடியேன் மனதில் குடி புகுந்தாய், கார்த்திகை விரதம் இருக்கையிலே மனமது தெளிந்து மலருதையாம். வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேண்டிய வரமதை தரும் முருகா, ஞான பழத்தினை வென்றிடவே மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. சிவனவன் சிந்தையில் நிற்கையிலே முகனவன் குணத்தில் நின்று விட்டான், மனமது மகிழ்ச்சியில் திளைத்திடவே உளமது செழிக்கும் வரமொன்று தாம். வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேண்டிய வரமதை தரும் முருகா, ஞான பழத்தினை வென்றிடவே மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. இன்னொரு பிறவி இருந்தாலும் முருகாவும் புகழ் பாடிடவே பரமதை தந்து அருள் புரிவாய். வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேல் வேல் வடிவேல் வேல் முருகா, வேண்டிய வரமதை தரும் முருகா, ஞான பழத்தினை வென்றிடவே மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. வண்ண மயில்தனில் வலம் வந்த மால் மருகா, வண்ண மயில்தனில் வலம் வந்த மால் மருகா. வெற்றிவேல் முருகனுக்கு.
வீரவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, தண்டாயுதபாணி பழனி ஆண்டவருக்கு, தீர்த்தமலை முருகனுக்கு, ரத்னகிரி ஆண்டவருக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.